Anna Nagar தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது. இதோட எங்க எம்எல்ஏ இல்லைன்னா ரொம்ப ஏரியாவே ரொம்ப க- கஷ்டமாயிட்டு இருக்கும். அவர் உடம்பு சரியில்லைன்னா கூட எங்களுக்கு கூட இருந்து ரொம்ப தாழ்வான பகுதியிலலாம் எங்களுக்கு கூட இருந்து ஒத்துழைப்பு அவ்வளோ கொடுத்துருக்காங்க. அவர் உடம்பு சரியில்லைன்னா கூட எல்லாராண்டையும் முகத்தை காட்டினாரு. எல்லாருக்கும் கிட்ட இருந்து அவர் கையாலேயே நிறைய உதவிலாம் செஞ்சிருக்கிறாரு. மளிகை பொருள் ஒரு ஒரு வீடு யாருமே நாங்க டிபி சத்திரத்துல, டிபி சத்திரம் முக்கியமான தாழ்வான பகுதி, ஏழைகள் வசிக்கிற பகுதி. எல்லாருக்கும் எம்எல்ஏ இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி லாரி பாக்கெட் எல்லாமே கொடுத்து எங்களுக்கு உதவி பண்ணதுனால நாங்களும் சேர்ந்து கஷ்டப்பட்டு தான் எல்லாத்தையும் ஏரியாவை சீக்கிரமா கிளியர் பண்ணோம். அந்த நன்றியை வந்து அனைத்து அதிகாரிகளுக்கும் ஆம், அண்ணன் எம்எல்ஏ அவர்களுக்கும் மீண்டும் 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 தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாதியிலே எல்லாத்தையும் விட்டு போயிருக்காங்க. நடுவுல டிரான்ஸ்ஃபர் கொடுத்ததுனால உங்களுக்கும் கொஞ்சம் இதுவா இருக்கும். அதனால எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கண்டிப்பா அதிகாரிகளை கூப்பிட்டு பேசி எங்களுக்கு எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட எங்களுக்கு தெரிவிக்க சொல்லுங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அதிகாரிங்க வராங்க, அவங்க வேலையை முடிக்கிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. எங்க நாலேஜுக்கு எதுவுமே தெரிகிறது கிடையாது.